ஒரு அம்மா வந்து சேலத்துல ஒரு பெரிய கோடீஸ்வரங்க வீட்டுல வீட்டு வேலை பார்த்திருக்காங்க. அப்ப குடும்ப கஷ்டத்தினால ஏதோ பணம் கேட்டிருக்காங்க. அவங்களும் குடுத்துருக்காங்க. குடுத்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பையன், அவங்களோட பையனும் அங்க வேலை பார்த்திருக்கான், சின்ன பையன். அந்த பையன் போன்ல ஏதோ பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். வேலை பார்க்காம போன் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த பையனை அடிச்சு, ஏம்மா அடிக்கிறீங்க, அடிக்காதீங்கம்மான்னு கேட்க போனா அந்த பையனோட தாய் இந்த அம்மாவையும் சேர்த்து வச்சு அடி அடின்னு அடிச்சு வேலையை விட்டு வெளில விரட்டியிருக்காங்க. வெளில விரட்டும் போது இந்த ஒரு வருஷமா வேலை பார்த்த காசு புடிச்சுக்கிட்டாங்க பாருங்க. அதெல்லாம் வட்டி இல்லாம கடனா தான் கொடுத்துருக்காங்க, சம்பளத்துல கழிச்சுக்கிறேன்னு. வேலையை விட்டு போகும்பொழுது நான் சம்பளத்துல வந்து வட்டியை தான் கழிச்சுக்கிட்டேன், நீ அசலை கொடுக்கணும்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. அவங்களும் கஷ்டப்பட்டு அந்த அசலை கொடுத்துருக்காங்க. ஒரு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா என்னமான்னு கேட்டதுக்கு, அவங்க எல்லாம் பணக்காரவங்க கண்ணு, பணத்தை கொடுத்து நம்மளே ஏதாவது ஒண்ணு பண்ண சொல்லிடுவாங்க. அதான் பணத்துக்காக இங்க எல்லாருமே வேலை போறாங்க இல்லையா? எல்லாருமே வந்து நேர்மையாலாம் கிடையாது, பணத்துக்காக எல்லாருமே வேலை போறாங்க. தனக்கு பொண்டாட்டி பிள்ளை இருக்கு, நம்ம ஒரு பாவம் பண்ணா புள்ள தள்ள உட்காரும், நாளைக்கு நம்ம தான் கண்ணீர் வடிக்கணும் அப்படிலாம் யோசிக்கிறதுல. எந்த பதவியில இருந்தாலும் பணம் கொடுத்தா அந்த அப்படியே நியாயத்துக்கு பேசாம பொய்க்காக பேசுறது. பாருங்களேன், ஒரு ஏழை பெண்ணோட நியாயம் கூட இங்க வெளில சொல்லப்பட முடிய மாட்டேங்குது. அதை கேட்கறதுக்கு இங்க ஆள் இல்ல. அப்ப நான் என்ன சொல்றேன், அந்த பணம் தான் முக்கியம். அந்த பணத்தை சம்பாதிங்க. அந்த பணத்தை இப்ப எல்லாருமே பணக்காரங்களா இருந்தாதான் இங்க நியாய நீதியே கிடைக்கணும். எல்லார் கையிலும் பணம் வேணும், எல்லாரும் பணம் சம்பாதிக்கணும். சரி, அதை தான் நான் சொல்லுவேன். புரிஞ்சுதுங்களா? ரொம்ப பாவமா போயிட்டு எனக்கு. அந்த ஒரு சில பணக்காரங்க அப்படிதான், வீட்டு வேலைக்கு ஆள் வச்சாக்கா அவங்கள வந்து மேல கையை வைக்கிறது, இங்க கையை வைக்கிறது, திருடிட்டான்னு சொல்றது, கூப்பிட்டு வரலைன்னா திருடிட்டான்னு சொல்றது, சம்பளத்தை ஏமாத்துறது, வேலையை விட்டு நிக்கும் போது ஏமாத்துறது, நிறைய வேலை செய்வாங்க. அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. என்ன உங்களுக்கு எங்கேயாவது போய் நீங்க வீட்டு வேலை பாத்தீங்கன்னா வச்சுக்கலாம் கஷ்டம். உங்களுக்கு என்னதான் பிள்ளை கொண்டாடி சொத்து பத்து இருந்தாலும் வீட்டு வேலைக்காரி இல்லைன்னா உங்களால ஒரு நாளை கூட நகர்த்த முடியாது. அதனால மனுஷனா கொஞ்சம் மதிங்க, இல்லைன்னா கண்டிப்பா உங்க பிள்ளைக்கு தான் தலையில உட்காரும் பாவம்லாம்.